Friends எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்துட்டுங்க நம்ம கேரளாவில் இருக்கோங்க. இது வரைக்கும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம் கேரளாவுக்கு. பார்த்துருப்பீங்க, நம்ம கோயம்புத்தூரில் அன்லோடு பண்ணிட்டுங்க லோடு பார்த்தோம் சிவகாசிக்கு காரமடையிலேருந்து. கொஞ்சம் டல்லாக இருக்குங்க. அதனால் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் அடிச்சோம், நீங்கள் நேராக பெரம்பாவூர் போக சொன்னாங்க. அதனால் கேரளா வந்தாச்சுங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். வந்தது வந்து பார்த்தோம்னா வாளையாறுங்க, அப்புறம் வயநாடு இல்லைங்க, பாலக்காடு, அடுத்தது சாலக்குடி, திருச்சூர், இந்த வழியாக வந்து பெரம்பாவூர் வந்தாச்சுங்க. இங்கேருந்து எந்த ஊர் லோடு ஏற்ற போகிறோம்னா போபாலுக்கு ஏற்ற போகிறோங்க. நான் ஃபஸ்ட்டு மலையாளத்துலாம் பேசலான்னு பார்த்தேன். மலையாளி சம்சாரிக்க நோக்குது, ஆனால் மலையாளம் திக்குதுங்க. அதனால் இப்போ தாங்க வந்திருக்கோம். இங்கே இனி கேரளா தாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 5-6 ட்ரிப்பு. அப்படியே வர வர மலையாளம் சம்சாரிக்க வரும். அப்புறம் அதனால் மலையாளத்துலேயும் கொஞ்சம் பேசலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம மூர்த்தி சேட்டன் ஊருக்கு போய் night Gandhipuram bus stand bus ஏறி ஊருக்கு போய் நம்ம கோயம்புத்தூர் வழியாங்க மேப் பார்த்து அப்படி இப்படின்னு உக்கடை வழியாக வந்து அப்படியே வந்தாச்சுங்க. உக்கடத்தை புதுசாக ரவுண்டானாலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் இப்போ தான் பார்க்குறேன். காலேஜ் படிக்கும்போது பார்த்தது, அப்போல்லாம் இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். அந்த வழியாக வந்து வந்துட்டோம். கேரளா பற்றிங்க நைட்டு நான் பார்த்ததே நிறையா விஷயம் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு இப்போயே நான் சொன்னேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அச்சன்
எந்த மோனை எந்த பறையுது?
சுகமோ? சுகமோ?
ஆ சுகம் சுகம். ம் ம்.
ஆ சுகமோ. ഇവിടെ காலை ஃபுட்டு ஊட்டா எல்லி கிட்டு ஹோட்டலில் கிட்டோ?
ஹோட்டலில் இல்லை. ம் அந்த ஆ சைடு ஹோட்டல் ஆயிட்டோம்.
ஆ ஹோட்டலில் கிட்டோ ஒரு வெட்டு வெட்டோ.
ஹோட்டலில் ம் சாப்பிட்டு போகலாம்.
ம் போகலாமா?
சாப்பிட்டு லோடுக்கு போவோம்.
இது மலையாளம் உங்களுக்கு தெரியுமாங்கப்பா? எனக்கு சுத்தமாக தெரிய மாட்டேங்குது.
ம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதுவும் தெரிய மாட்டேங்குது.
குறைச்சி குறைச்சி தெரியும்.
ம்
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் கேரளா.
ம்
நம்ம நைட் டைமில் தாங்க வந்தோம். இப்போ போகிறது வந்து பகல் டைமில் போகும்போது ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணலாங்கப்பா, நல்லாயிருக்கும்.
ம்.
அது பெரிய ஒரு அந்த ஹொஸ்பேட்டில் வர மாதிரி ஒரு இது வந்துச்சுலங்கப்பா.
லோடு ஏற்றி காலைல பார்க்கில்.
ஆ ஹொஸ்பேட்டில் வர மாதிரி ஒரு குகை மாதிரி வந்துச்சுன்னு சொன்னீங்களே, 1 கிலோமீட்டரா?
ஆமாம் ஆமாம், 1 கிலோமீட்டர் வரும்.
அது பார்ப்போம்.
ம்.
சாப்பிட்டுட்டுங்க வண்டிகிட்ட வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லிக்கு வந்து வெண்டைக்காய் சாம்பார் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பூரிக்கு அது என்னங்கப்பா கொடுத்துருந்தாங்க?
அது நம்ம ஊர் மாதிரி தான் தாங்க. இது கிழங்கு
கிழங்கு நல்லா இருந்தது. ஆனால் கிழங்கு 30 ரூபா தனியாக.
தனியாக ஒரு கப்பில் கொடுத்தது, அதுக்கு 30 ரூபா.
30. நான் நல்லா இருந்தது.
பூரி 30.
பூரி 30, அது 30.
பூரி பெருசு தான். நம்ம ஊராக இருந்தால் பூரி 60 ரூபா வாங்கியிருப்பாங்க. எல்லாம் சரியாக போச்சு. ஆ
ஆ வண்டி இத்தனை வண்டி இருக்குதுங்கப்பா. இன்றைக்கி லோடு ஆயிருமா நம்மளுது?
கண்டிப்பாக ஆயிரும்.
நான்லாங்கப்பா கேரளா வந்து ஒரே ஒரு டைம் தான் வந்தேன். அது எப்படி வந்தேன்னா, காலேஜ் படிக்கும்போது டூர் போயிருந்தேன்.
ம்
போயிட்டு அது ஏதோ பர்மிட்டு பிரச்சனைன்னு சொல்லி கர்நாடகா வழியாக எப்படி கூர்கு வழியாக கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
கூப்பிட்டு வந்து இப்படி வந்து காலைல எந்திரிச்சு பார்க்குறோம், இங்கே பாலக்காட்டு வண்டி இருந்தது.
ம்
கீழே கூட இறங்கல, கொண்டு போய் வாளையாரில் இறக்கி விட்டாங்க.
சரி.
ஒரு இது வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட குடிச்சதில்ல கேரளாக்குள்ளே.
வாழையில இறக்கி விட்டு
அங்கேருந்து மறுபடியும் டவுன் பஸ் ஏறி காந்திபுரம் போய் அங்கேருந்து மறுபடியும் காலேஜுக்கு போனோம்.
ஆ
இன்றைக்கி தான் கேரளாவில் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கிறது. தண்ணி டீ குடிச்சிட்டு என்னங்கப்பா எல்லாம் புட்டுக்கு டீ வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே வந்து சாப்பிடும்போது இவங்க டீ ஒரு மணம் குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. டீ ஒரு மணம் குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. அப்படி தான் இவங்க செய்வாங்க.
ஆ நாமெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் டீ குடிப்போம்.
ம் ஆமாம், அவங்களும் அப்படி தான்.
இல்லை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வித்தியாசமாட்டு இருக்குது.
ம் அதே மாதிரி இந்த போண்டா பஜ்ஜி இனிப்பெல்லாம் போடுவாங்க.
இன்னும் நல்லா இருந்தது சாப்பாடு. ஆ
அதையும் அப்படி தான் வாங்கிட்டு அதை கடிச்சிக்கிட்டு டீ குடிப்பாங்க. ம்
ஆ ஆ சரி, அங்கே ஏதோ பேப்பர் படிச்சுட்டு இருந்தீங்களா மலையாளத்தில், அப்படியே அதை சொல்லுங்கப்பா என்ன படிச்சிங்கன்னு.
மலையாளத்துலையா?
ஆ
அது என்னமோ நம்ம சோனியா காந்தி இதெல்லாம் பொம்மை போட்டிருந்தது, அதை பார்த்தேன். நமக்கு என்ன தெரியும்
ஆ சரி, அப்பாவுக்கு மலையாளம் தெரிய மாட்டேங்குது, படிச்சுட்டு இருக்காரு, என்ன படிச்சாருன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
சோனியா காந்தி?
இப்போ போபால் தானே இப்போ நம்ம ஏற்ற போகிறோம்.
ஆமாம் தங்க, போபால் தான்.
இன்னும் போபால் போனது இல்லைங்க. கேரளாவும் இப்போ தான் அதாவது ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எப்படி இருந்தாலும் கேரளா வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு நம்ம சேனலில் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போடுறேன் கேரளா வீடியோவே. அடுத்தது போபால் போகிறதும் அதுவும் பார்க்கலாம். ப்ளைவுட் தாங்க ஏற்ற போகிறோம். ஏங்கப்பா இங்கே ப்ளைவுட் தான் ஆகும் பெரம்பாவூரில்.
ப்ளைவுட் ப்ளைவுட் தான் அதிகம் ஆகும். ம் இதுதான் வெயிட் பண்ணணும்.
வாங்க லோடு ஏற்ற போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வெயிட்டு போட்டுடலாங்க, அதுக்கப்புறம் எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் கேரளாவில் விளாக் எடுக்கிறேங்க. இப்போ வந்துட்டுங்க மூவட்டுப்புழா அப்படிங்கிற ரோட்டில் போயிட்டுருக்கோம் பெரம்பாவூர்லேருந்து. பெரம்பாவூரில் மட்டுங்க கிட்டத்தட்ட ஒரு 2000 ப்ளைவுட் இண்டஸ்ட்ரி இருக்காமாங்க. ஏங்கப்பா 2000க்கு மேலே இருந்தான்னு சொன்னாங்க.
2000க்கு மேலே தான் இருக்கு மாமா.
ஆமாம், இங்கே வந்து ஃபுல்லாகவே ப்ளைவுட்டு தாங்க. இந்த டிம்பரு ப்ளைவுட்டு தாங்க. கேரளா ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் இருக்குங்க உள்ள ஊருக்குள்ளே வந்தோடனேயுமே. வரலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா, போகலாம் போகலாம் வாங்கப்பா. எல்லாம் மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படி தாங்க இருக்குது இங்கே இருக்க ஊருக்குள்ளே. முன்னாடி ஒரு அண்ணன் பைக்கில் போயிட்டுருக்காருங்க, கைடு. நம்மளை போய் ஸ்பாட்டில் விட்டு வந்துடுவார். எந்த ஊருக்கு லோடுனாங்க? ஃபஸ்ட்டு போபால் கேட்டு தாங்க வந்தோங்க. ஆகும் வர சொன்னாங்க. வந்து பார்த்தா போபால் டல்லுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறியா, அப்புறம் எங்கேயோ ஆல்ட் ஆயிரும். அதனால் அப்புறம் அப்பா வந்து சூரத் செட் பண்ணிட்டாருங்க. மொத்தம் 23 டன்னு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சொன்னல எல்லாம் மரக்கட்டையாக தான் இருக்குது. 23 டன்னுங்க சூரத்துக்கு.
இறக்கிட்டு எங்கப்பா வெங்காயம் இல்லை பேலுக்கு அப்படியே போயிடலாம், கீழே வந்துடலாம் எங்கப்பா.
ஆ பார்க்கலாம் வாங்க, போயிட்டு பார்ப்போம். இறக்கிட்டு அப்புறம் பார்த்துட்டு என்ன பண்ணுறது, எந்த பக்கம் வரணும்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ
ஆ
ஆ ஆ நாம் இன்றைக்கி ஏற்றிட்டுங்க, நாளைக்கு காலையில் தான் கிளம்புவோம். ஏன்னா வால் செக் பண்ணுங்க, அது வண்டி வந்து கொஞ்சம் ஹீட் ஆறணும். இப்போ இன்றைக்கி சனிக்கிழமைங்களா, இன்றைக்கி நைட்டு போனாலும் திங்கக்கிழமை காலையில் தான் வால் செக் பண்ண முடியும். அதனால் நாளைக்கு காலையில் எடுத்துகிட்டு போனோம்னா நல்லா ஏறி கட் பண்ணிடுங்க.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்தோம்னா நம்ம கேரளாவையும் ரோடெல்லாம் சுற்றி பார்த்த மாதிரி இருக்குங்க. வால்வும் போய் நைட் நிறுத்திட்டோம்னா போகலாமாங்கப்பா, போகலாம் போங்க. கேரளா பஸ் வருது, போதுங்கப்பா, நீங்கள் நிறுத்திக்கங்க, அப்படியே பஸ் போயிட்டோம். போகலாம், லெஃப்ட் வாங்கப்பா. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டுங்க கிளம்புனோம்னா போய் சாயந்தரம் நிறுத்திடலாங்க. பவானியில் நிறுத்தினோம்னா திங்கக்கிழமை காலையில் வால் செக் பண்ணிடலாம். அதனால் இங்கே இருந்துட்டு காலைல தாங்க வண்டி எடுக்க போகிறோம். போகும்போது நல்லா கேரளா ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு போகலாம்.
ஏதோ ஏட்டிக்கு போட்டியாக தரணும்.
எல்லாமே கொஞ்சம் இக்கட்டான இடமா தாங்க இருக்குது லோடு ஏற்ற போகிறது. நீங்கள் வாங்கப்பா, லெஃப்ட் வாங்கப்பா, வர வர லெஃப்ட் வாங்கப்பா, வரலாம் போகலாம் வாங்கப்பா. போ லைட்டாக ஸ்டெடி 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 ஸ்டெடி
போகாதாங்க, போகாதா? பாரு,
போகலாம் போகலாம் வாங்கப்பா, போகலாம் வாங்கப்பா. ஆட்டோக்காரனை கொஞ்சம் எடுத்ததுக்கப்புறம் தாங்க வண்டி கட்டாச்சு. நான் போபால் தாங்க கேட்டே வந்தது. ஆனால் நம்ம பேட் லக்கு போபால் வந்து கிடைக்கல. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். பார்ப்போங்க, நம்ம நெக்ஸ்ட் ஒரு 2 ட்ரிப் அப்பா வரமாட்டார். அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக ஃபுல்லாகவே ரூட்டையே மாற்ற போகிறோங்க.
ரைட்லையா?
Right right right. ஏதோ ஏதோ கேம் விளையாடுற மாதிரி இருக்குங்க.
போத
கேரளாலாம் இந்த ரீல்ஸில் தாங்க பார்த்துருக்கேன். இங்கே நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. வீடெல்லாம் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்குங்க. அதுவும் அங்கே ஹைவேல வரும்போது தாங்க வீடு, சர்ச்சு, நிறைய சர்ச்சு இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது.
ரொம்ப இடங்காடு தாங்க. ஆ
ரொம்ப இடம் இதுங்க. இங்கே வீடெல்லாம் பாருங்கள். இங்கே இருக்க எல்லாம் ப்ளைவுட் கம்பெனி எல்லாம் உள்ளதாக இருக்க மாட்டேங்குதுங்கப்பா.
ஆமாம் ஆமாம்.
வரலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா. மூர்த்தி அண்ணா வந்துட்டுங்க லோடு ஏற்றிட்டு வரும்போது வந்து ஜாயின் பண்ணிக்குவார். ஃபுல்லாக லெஃப்ட் ஏற்றி போட சொல்கிறாருங்க. லெஃப்ட் ஏற்றி போட்டுருங்க.
கம்பெனி எங்கண்ணா? Company company. ஆ ஏதாங்க.
இப்போ இது எப்படிங்கப்பா ஆங்கிள் போடணுமா? நம்ம வேறு நேற்று பேப்பர் ஏற்ற போகலான்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேயே ஆங்கிள் போட்டோம்.
ஆமாம்.
மறுபடியும் காலைல ப்ளைவுட் ஏற்றன்னு இறக்கி விட்டோம்.
ம்
இப்போ ஏற்றுற லோடுக்கு இது எப்படி சரியுமா என்னன்னு தெரியலையே.
இல்லை, நம்ம கம்முன்னு நம்ம காத்தால நம்ம ஏற்ற போகிற இடத்துல கூட வந்து கழட்டி விட்ருக்கலாம்.
அதான் தப்பு பண்ணிட்டேங்கப்பா. இதோட 2 டைம் இறக்கி இறக்கி ஏற்றுறதா ஆகிப்போச்சு.
ம் கேட்டு வந்துடுறதாங்க.
சரி, ஒரு வாரத்தை கேட்டு வந்துருங்கப்பா, ஒரு தூக்கி மாட்டி விட்ருவோம். சைடு ஆங்கிள் வந்து கழட்டி விடணுமாங்க. அதனால் நமக்கு ஒரு வேலை மிச்சம். ஆல்ரெடி காலையிலே கழட்டியாச்சா. இதில் அப்படியே ரிவர்ஸ் போகணுங்க. ரிவர்ஸ் போனால் கடைசியில் இருக்குது கம்பெனி. இங்கே கேரளா பொறுத்த வரைக்கும் இங்கே ஏற்ற வந்துட்டால் ஏற்றி அவங்கள எல்லாம் பாயெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்களாமாங்க. எந்த லோடுக்கு போனாலும் சரி, இங்கே ப்ளைவுட் ஏற்ற வந்துட்டாவே. லோடு ஏற்ற வந்துட்டு லேட்டாக மாட்டிருக்குங்க கொஞ்சம். அதனால் வந்துட்டு காலைல கடையில் சாப்பிட்டோமா. இப்போ வந்துட்டு சாப்பாடு தக்காளி குழம்பு வச்சிடலாங்கப்பா.
ஆமாம், தக்காளி குழம்பு வச்சிடலாம்.
இங்கே கடையில் புரோட்டா தான் இருக்குங்க.
ஆ புரோட்டா
இது என்னங்கப்பா இது கேரளா குஜராத்தோட இப்படி வெயில் அடிக்குது, வண்டியிலே உட்கார முடியலையே
இது கந்தக பூமி தாங்க.
கேரளா.
ஃபுல்லாக சாப்பிட்டீன்னு வச்சுக்கப்பா, சாப்பிட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் மறுபடியும் பசிக்கு.
ஆ
ஆ இங்கே வந்து சாப்பிட்டா ஒரு மணி நேரத்தில் மறுபடியும் பசி எடுத்துரும்.
ஆ
ஆ கந்தக பூமி. ம் அது எதை தின்னாலும் ஜீரணமாயிரும்.
அதனால் புரோட்டா தாங்கப்பா இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இல்லை, அடிக்கிற வெயிலுக்கு புரோட்டா தின்னா இன்னும் ஹீட்டு.
ஆ ஆமாம்மா, சோறு ஆகிக்கலாம்.
அதனால் நம்ம வண்டியில் சோறே ஆக்கிக்கலாம். ம் ம் ஆ அதை வச்சுக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஆகுது? அதான் தக்காளி பழம் ரெடி பண்ணிட்டேன். ம்
வாங்க, லோடு ஏற்றுறதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்படியே கேரளா ஊருக்குள்ளே அப்படியே ஒரு வாக்கிங் போகலாம். மேப்பில் பார்த்தேங்க, ஒரு 3 கோயில் இருக்குது. பகவதி டெம்பிள், அப்புறம் சிவன் கோயில் ஒன்றுங்க, அப்புறம் விஷ்ணு கோயில் ஒன்றுங்க. அப்படியே 3 கோயிலையும் போய் விசிட் பண்ணிட்டு எல்லாமே அதோட அந்த பில்டிங், அந்த கட்டிருக்காங்க பார்த்தீங்களா அந்த கோயில், அதோட இது இமேஜஸ் பார்த்தேங்க. சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. சரி, அதனால தான் அப்பாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி வந்துட்டுருக்கேன். இங்கே ஒரு வீடு பாருங்கள், இப்போ தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம ஊரில் திருச்செங்கோட்டில் ஒரு 2-3 வீடு இருக்குங்க, கேரளா ஸ்டைலில் கட்டியிருப்பாங்க. அப்போல்லாம் நினச்சிட்டு இருப்பேன், ஓ கேரளா வீடுனா இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. இப்போ இங்கே வந்து பார்த்தா ஃபுல்லாக வீடுமே அப்படி தாங்க இருக்குது. உள்ளே ஏகப்பட்ட பலாப்பழம் இருக்குங்க மரம். இல்லை இப்போ தான் எல்லாம் பிஞ்சு. சிவன் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. மீதி 2 கோயில் வந்துட்டு ரொம்ப லாங்காக இருக்குங்க. மேப்பில் பார்த்தேன் கொஞ்சம் பக்கமாக இருக்குன்னு பார்த்தேன். இந்த கோயில் மறுபடியும் 2 கிலோமீட்டர் நடக்கணும் மாட்டிருக்கு. கோயிலும் பூட்டியிருக்குங்க, நாளைக்கு தான் ஓப்பன்னு போட்டிருக்கு. கோயிலுக்கு வந்துட்டுங்க என்ட்ரன்ஸ் ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று, அப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்குங்க. இந்த கேரளா படத்துலலாம் பார்ப்பலங்க கோயில் கட்டுவாங்களே அதே மாதிரி இருக்குது. அந்த பக்கம் ஒரு சின்ன கிணறு மாதிரி இருக்குங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க. தலைகீழாகத்தான் குதிக்கப் போகிறேன். ஒன்றும் ஆழம் இல்லையாட்டிருக்குங்க, ஆழம் கம்மி தான். நான் சொன்னலைங்க இன்னொரு விஷ்ணு கோயில் அப்படின்ட்டு, அந்த கோயில் அதுதான். மேப்பில் போட்டால் சுற்றி 1 கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி காட்டுச்சுங்க. ஆனால் கோயில் எல்லாமே க்ளோஸ் தாங்க. ஏதோ ஊட்டி வால்பாறையில் நடக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள் அந்த பாதையெல்லாம். நம்ம ஊர்லலாம் கோபுரம் இருக்குங்க. இங்கே கேரளா பக்கம்லாம் கோபுரம் அதிகம் இல்லையாட்டிருக்கு. எல்லாம் இந்த மாதிரி வீடு கட்டுற மாதிரி இந்த ஓட்டிலே தான் வச்சு கோயில் கட்டியிருக்காங்க. எல்லாம் கோயில் க்ளோஸுங்க. கோயில் பாருங்கள், சிம்பிளாக அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமைன்னு தாங்க இருக்குது. இந்த மழை காலத்தில் வேறு லெவலில் இருக்கும் கேரளா. சுற்றி ஆணி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். யாரும் மேலே ஏறி குதிச்சிடக்கூடாதுன்னு அடிச்சிருப்பாங்களாட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துலேருந்து ஜம்ப் பண்ணாங்கன்னா கிணறு ஆழங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தா தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உள்ளே போக போக ஆழமாக தான் இருக்குது.
நம்ம ஊரில் நர்சரி கார்டனில் பார்த்தோம்னா நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த செடி மரம்லாம் வச்சுருப்பாங்களேங்க. இந்த மாதிரி இங்கே ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்குங்க. மரம், செடி, பூ எல்லாமே கலந்துருக்கு. ஏதோ நம்ம கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா பக்கம் இந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வண்டி விட்டு அப்பா விட்டுட்டு இந்த மாதிரி இந்த வீடியோ எடுக்கலாங்க. குஜராத்தில் கொஞ்சம் நம்பி எடுக்கலாம். மற்ற ஊர்லலாம் இப்படி போயிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம்னா நமக்கு அது சேஃப் கிடையாது. வாங்க, லோடு ஏற்ற வண்டி ரிவேர்ஸ் வரணும், ரிவேர்ஸில் தான் வரணும். கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஒரு அடி கேப் தாங்க இருக்குது. லோடு ஏற்றிட்டே இருக்குங்க. அப்பா உள்ள ஏன் இப்போ வெளியே வரலையா?
இங்கேயே உட்காந்துருந்தாங்க.
ஆ, சலுப்பாக இருக்குதா?
கீழே இறங்கினா ஒரு மாதிரியா இருக்கும்.
இல்லை, நீ இதெல்லாம் சரியான இது ஏங்கப்பா, வேக்காடு.
நல்ல வேக்காடு தாங்க.
ஆ,
கந்த பூமி இப்படி தான் தாங்க இருக்கும் கேரளாவில்.
அதான் அதான் அதான்
மழை பெஞ்சா கூட குளிராது, அந்த பூமியாக தான் இருக்கும்.
குஜராத்து தூத்துக்குடி மாதிரி
ஆமாம், இருக்கிறதுலே இதுதான். இது ரொம்ப கந்த பூமி.
கேரளா தான் அதிகம்.
சாப்பிட்டா உடனே பசிக்கும்.
ஆ,
ம்.
லோடு ஏற்றிட்டுங்க. பெல்ட் 7 பெல்ட்டு போட்டு நீட்டாக தார் பைக்கெல்லாம் கட்டியாச்சு. இப்போ வந்துட்டுங்க. இதில் லெஃப்டில் கட் ஆகாதுங்க. அந்த போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கட் ஆகாது. ரைட்டில் போயிட்டு அப்படியே ரிவேர்ஸ் போகணுங்க. போயிட்டு அங்கே ஒரு சந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரிவேர்ஸ் போய் தான் வரணும். இருங்க இருங்க, auto auto auto, car car car, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க. காரு காரு போகலாம் போகலாம் வாங்கப்பா. போயிட்டுங்க அப்பாட்ட கேட்போம். நைட்டு மோஸ்ட்லி கிளம்ப மாட்டேங்க, அது என்னங்கிறத அப்போ பார்ப்போம்.
போதும் வாங்கப்பா, ரிவேஸ் வாங்கப்பா. ஆ போங்கப்பா. லோடு ஏற்றிட்டுங்க கிளம்பியாச்சு. காலைல வந்த வழி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குங்க, போயிடலாம். இதில் லெஃப்ட்டுங்கப்பா.
இதில் லெஃப்டா?
ஆமாம் தெரியும் தெரியும், இதில் லெஃப்ட்டு.
நல்லா தெரியுமா?
மொத்தம் காலைல வரும்போது 2 லெஃப்ட்டு 2 ரைட் எடுத்தாங்கப்பா.
ஆ ஆ ஆ
இப்போ கணக்குக்கு 2 லெஃப்ட்டு 2 ரைட் எடுக்கணும் மெயின் ரோட்டுக்கு. போகலாம் போங்கப்பா, போகலாம் போங்கப்பா, போகலாம் போங்கப்பா, போகலாம் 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 போகலாம்.
பார்த்தாங்க.
இன்னும் இங்கே போய் கட் ஆகுதுங்கப்பா.
ஆமாம் தாங்க, ஏறி கட் பண்ணிட்டா பரவாயில்லையே. லெஃப்ட்டில் கிஃப்ட்டில் இதில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோ, மரத்தில் இருக்கிற கம்பம் வேறு, நல்லா கோஷ்டியாக சேர்ந்துக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
அதுதான் மெயின் ரோடாக இருந்தால் பரவாயில்ல, எங்கே நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆளும் கிடையாது.
ஆமாம். வீட்டு மாட்டினா இவங்ககிட்ட மாட்டுற மாதிரி தான். என்ன?
ஆ போயிட்டுங்கப்பா.
ஆ
எடை போடுவோம்.
சரி போடு, எவ்வளோ வருதுன்னு தெரியலையா தங்கம்?
நமக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
2.
22 கேரண்டி.
ம்
இப்போ இது வெயிட்டு கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேங்கப்பா. ஓட்டும் போது எப்படி தெரியுது?
ஆமாம்மா, 22 21 வராதுன்னு நினைக்கிறேன்.
மெயின் ரோடு மட்டும் போயிட்டோம்னா நமக்கு போதுங்க. இதில் லெஃப்ட்டுங்கப்பா.
ஆ
ரைட்டு ஒரு வண்டி ஒன்று வருது.
இப்போ லெஃப்டாக தாங்க மறுபடியும்
நான் இதில் லெஃப்ட்டுங்கப்பா. இப்போ
ஆட்டோ எடுக்கணும் தேவையில்லை, கட்டாயிருமா?
ஆட்டோ எடுக்க தேவையில்ல போங்கப்பா. காலைல இருக்கும்போதே கட்டாச்சுல்ல.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எது கொஞ்சம் ரைட் ஏறிக்குங்க.
ஆ ரைட்டு ஏறிக்கிறேன். ரொம்ப இடக்கான இடமா இருக்குது தங்கம். ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ இடம் ஃப்ரீயாக கிடக்குது வாங்கப்பா. இடம் ஃப்ரீயாக இருக்குது வாங்க. இந்த மாதிரி ஏறி கட் பண்ணும்போதுங்க காரில் வரவங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே அட்வான்ஸாக நிறுத்தினாங்கன்னா நம்ம ஃப்ரீயாக போகலாம். நீங்கள் லெஃப்ட் வாங்கப்பா, லெஃப்ட்டு கொஞ்சம் இடம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல கட் பண்ணும்போது பின்னாடியே
பாருங்க, அந்த பைக்காரங்க சைடில் வருது, போகிறாங்களா?
அவங்க போகிறாங்கப்பா. நீங்கள் போங்கப்பா. நம்ம இந்த துளி இதில் போய் அந்த லாரி போகுது பாருங்கப்பா, அதில் ரைட்டில் போங்கப்பா.
இதில் ரைட்டில் போகணுமா தங்கம்? சரி சரி,
இதில் ரைட் எடுத்தால் மறுபடியும் கொஞ்சம் தூரம் போய் ஒரு ரைட் எடுத்தால் பெரம்பாவூர்.
ஒரு ரைட்டு. ஆ ஆ
இதில் கட்டாயிருங்கப்பா.
ஆ இதில் கட்டாயிருந்தாங்க.
அதுலேயுமே ஆட்டோ இல்லைன்னா கட்டாயிரும்.
ஆ அது எல்லாமே வந்த இடம் அது சரியில்லாத இடம் தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த முக்கு வந்து கட்டிங்கே சரியில்லாத கட்டிங்க.
ஆ ஆமாங்கப்பா.
இதே கொஞ்சம் ரிவேஸ் வந்து தான் நாங்கள் போகணும்.
ஆ கட்டாவாதாங்கப்பா? கட்டாமா ஆகாதா? Slow slow slow. இங்கே ஒரு லாரி வருதுங்க. கட்டாயிருமாங்கப்பா?
ரோடோட வந்து யாராவது
.
ஸோ சாமி போகாதுங்க. அண்ணா அதில் ரிவேர்ஸ் போகிறாட்டு இருக்குதுங்க. கட்டாவலிங்க, யாருமே ரிவேர்ஸ் போக முடியாது.
இறங்கி பார்க்கலாமா? இறங்கி
அதனால் எட்றக்கனால அப்படியே அண்ணா அதில் போகிறாரு.
இறங்கி பார்க்கலாம்.
அப்பா இறங்கி அந்த வண்டிக்கு ரிவேர்ஸ் பார்க்குறாருங்க. ஏன்னா ரெண்டு பேருமே இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு 300 மீட்டர் வந்துட்டேங்க. நம்மளதும் பார்த்துருப்பீங்க கட்டானது. அங்கேயும் போய் நம்மளுக்கு கட் பண்ண முடியாது, அவரும் போய் ரிவேர்ஸ் அங்கே மெயின் ரோடு போக முடியாதுங்க. இதே இப்போ நம்மள மாதிரி லென்த்தான வண்டி வந்துருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, எதுக்குலேயுமே கட் ஆகாது.
உங்கள் இடம் பிடிச்சி வந்து போக மாட்டாங்க. பரவாயில்ல, டிரைவர் நல்ல டிரைவர் பாவம்.
ம் ம் எனக்கு எப்போ தான் அந்த மெயின் ரோடு போகணுன்னு இருக்குதுங்க.
ஆமாம்,
மெயின் ரோடு கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது நமக்கு.
போகலாமா?
கார் வந்ததுக்கப்புறம் போகலாம் போகலாம் வாங்கப்பா, போகலாம் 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 வாங்க. போயிட்டு எடையை போட்டு எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்க்கிங் வந்தாச்சுங்க. நிறுத்திட்டு காலையில் ஒரு 5:30 மணிக்கு எடுக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு பெரம்பாவூர், அடுத்தது சாலக்குடி, இது அப்படியே அந்த ஊரெலாம் நான் கவர் பண்ணுறேன். போங்க போய் அதான் இடம் காலில் நிறுத்துற மாதிரி அங்கேயும் நிறுத்துருங்க.
காலையில் நிறுத்தி மாதிரி பண்ணிடலாமா?
அச்சன் காடி ஸ்டார்ட் செய்ய போகலாம் வாங்க.
போகலாம் போகலாமா?
ஆ போகலாம் வாங்க, கிளம்புவோம். போனோம்னாங்க இப்போ இருக்கிறத வந்து நம்ம பெரம்பாவூர், அடுத்தது அங்கமாலின்னு ஒரு ஊருங்க, அதுக்கப்புறம் சாலக்குடி. இந்த 3 ஊரையுமே பார்ப்போம். ஏன்னா இப்போ ஹைவே இந்த ரோடு போட்டுக்கிறதுங்க ஹைவே கிடையாது, ஃபுல்லாக சிங்கிள் ரோடு தான். நம்ம அந்த திருச்சூர் போகிற வரைக்கும் அந்த பக்கம்.
எல்லாம் ஊருக்குள்ளே போகும்போதுங்க டவுன் பெரிய டவுனுங்க. பகலெல்லாம் வந்தோம்னா பயங்கரமாக பிளாக் ஆகும். அதனால் அப்படியே இப்போ மணி 5:30 ஆகுது. ஒரு 7 மணிக்கெலாம் திருச்சூர் போயிடலாம். ஒரு 60 கிலோமீட்டருக்கு இங்கே திருச்சூர். ஆனால் பெரம்பாவூரில் வந்துட்டுங்க ஏகப்பட்ட ப்ளைவுடுங்க. இது கம்பெனி மரக்கட்டையும் சரி, இது ப்ளைவுடும் சரி, எல்லாம் இங்கேருந்து இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்கங்க. அடுத்தது இங்கேருந்து கொச்சி இது இருக்குல்லங்க போர்ட்டு, அங்கே போயிட்டு ஃபாரினுக்கும் போகுது. சைடில் பாருங்கள், எல்லாம் மரக்கட்டை ஏற்றிட்டு வண்டி எல்லாமே எடை போட நிற்கிதுங்க. நேற்று நைட்டு பார்த்தேன், கிட்டத்தட்ட கிலோமீட்டர்கள் நின்று இருந்துச்சு. இங்கே ஒரு சர்ச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கேரளாவில் வந்துட்டுங்க சர்ச் எல்லாமே பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நேற்றே வந்து பார்த்தேன். நைட்டு வண்டி ஓட்டும் போது, நான் தான் வண்டி ஓட்டிட்டு போது தான் பார்த்தேன். சரி நம்ம ரிட்டன் போகும்போது வீடியோ எடுத்துக்கலாம்னு பார்த்துட்டுங்க. அப்படியே இப்போ ரிட்டன் வரும்போது வீடியோ எடுத்தேன். இன்னும் அந்த ரோட்டில் நிறையா இருக்குங்க, திருச்சூர் டு பாலக்காடு ரோட். இங்கே பாருங்கள், இங்கே டவர் மாதிரி இருக்குங்களா, இது வந்து ஒரு கோயிலுங்க, ஸ்ரீ ஆதிசங்கரா கோயில் அப்படின்ட்டு. பகல் டைமில் பார்த்துருந்தோம்னா நல்லா இருந்திருக்குங்க. இப்போ அங்கமலிங்கிற ஊர்கிட்ட வந்தாச்சுங்க. இதோட வந்துட்டு எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக் வந்து முடிஞ்சிடும். அடுத்து வந்து திருச்சூர் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம பெரம்பாவூர் போனோம்லங்க, அதுவுமே வந்து பார்த்தோம்னா எர்ணாகுளம் தாங்க. இந்த வீடியோவில் வந்துட்டுங்க இதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஆப்போசிட்டில் வர காரில் வருது பார்த்தீங்களா, அதில் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அதை அடுத்த வீடியோவில் என்னென்னு சொல்கிறேன். இப்போ இதில்
ரைட்லையா?
ரைட்டில் போனால் சேலம். இதான் கொச்சின் டு சேலம் ஹைவே.
சரி, லெஃப்ட்டு.
லெஃப்ட்டு போனால் கொச்சின் போயிருங்க.
சரி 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 சரி.
எர்ணாகுளம் அப்படியே கொச்சி.
ஆ ஆ ஆ.
இங்கே பாருங்க, கர்நாடகா அந்த சொல்லுவோம்ல, அந்த பஸ்ஸு போயிட்டுருக்குங்க. கர்நாடகா எங்கே இருந்தாலும் துணிஞ்சு அடிக்கிறாங்கங்க பஸ்ஸு. சிக்னல் கம்பல்சரி ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. லெஃப்டில் பாருங்கள், லாட்ரி சீட்டு கடைன்னு நினைக்கிறேன். நேற்றுங்கப்பா நீங்கள் ஆஃபீஸில் இருந்தீங்கல்ல, ஒரு 10 பேர் பக்கம் வந்துட்டாங்க வண்டிக்கிட்ட லாட்ரி சீட்டு வாங்க சொல்லி.
ஆமாம் தாங்க. ஆ சரி சரி.
சைக்கிளில் வராங்க, நடந்து வராங்க, லாட்ரி சீட்டு வாங்க வாங்கன்னு. நம்ம எந்த லாட்ரி அடிக்க போகுதுன்னு வாங்கலிங்கப்பா.
அது இல்லாமல் அப்படியே வாங்கினாலும் அதை ரிசல்ட்டும் பார்க்க முடியாது.
ஆமாம், ரிசல்ட் நம்ம பார்க்கலாம் நம்ம தமிழ்நாட்டில்.
ஆமாம்.
அது வெப்சைட் தானேங்கப்பா அது.
சரி.
அது ஆன்லைனில் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஃபோனில் பார்த்துக்கலாம்.
டிக்கெட்டா?
அது என்ன ரிசல்ட்டு என்ன தேதிங்கிறது அதை சொல்லிட்டாங்கன்னா அன்றைக்கி அதை பார்த்துக்கலாம்.
ஆ சரி சரி.
ஆனால் கேரளா இது வந்து செல்லில் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஆ.
இங்கே அங்கமலிலையும் பாருங்கள், ஒரு சர்ச்சு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு லைட்டிங்கெல்லாம் போட்டு. கேரளா வந்ததுலேருந்துங்க நம்ம வண்டி வந்து ரைட் சைடில் போகவே கிடையாது, லெஃப்ட் சைட்லேயே தான் போயிட்டுருக்கோம். அது எதுக்கான ரீசன் நான் வந்துட்டு கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நிறையா சொல்கிறேங்க. கேரளா வந்து எனக்கு அதாவது நிறையா ஒரு புதுசாக நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். லாரியில் நம்ம அதர் ஸ்டேட்டில் போயிட்டு இருந்துட்டு கேரளாவில் ஃபஸ்ட் டைம் வரும்போது நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேங்க, அந்த ரோட் ரூல்ஸ் பற்றி. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கிளியராக சொல்கிறேன். மறுபடியும் பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில். இப்போ வந்துட்டு நம்ம மொத்தம் 3 டிஸ்ட்ரிக்குங்க, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, இது 3 தான் கவரே பண்ணியிருக்கோம். அதாவது ட்ராவலே பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு எர்ணாகுளம் மட்டும் தான் காட்டியிருப்பேன். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம திருச்சூர், பாலக்காடு, அப்படியே நம்ம ஊருக்கு வரோம் பார்த்தீங்களா, சங்ககிரி வரைக்கும் வரோம்ல, அது ஃபுல்லாகவே நம்ம அடுத்த வீடியோவில் கன்டினியூ பண்ணுவோம். மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில்.